இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா.
பாதாள சபைதனிலே விரித்த கூந்தல் அம்மே, நான் விரித்த கூந்தல் அம்மே, பாதாளியும் முடிக்க போறேன் முதலடி அம்மே.
உள்ள வர சொல்ல, உள்ள இருக்கலாம் வெளியே வர சொல்லு. உள்ள இருக்கிற வெளியே வர சொல்லு. உள்ள இருக்கிற வெளியே வர சொல்லுங்க.
ராஜாக்கள் சபைதனிலே விரித்த கூந்தல் அம்மே, நான் விரித்த கூந்தல் அம்மே, பாதாளியும் முடிக்க போறேன் முதலடி அம்மே. அண்ணா கோவிந்தா,
பாஞ்சாலி, ஏன் அழுது புலம்புகின்றாய்?
அண்ணா அண்ணா.
நீ அன்று சித்திர மேடையில் இட்ட சபதம், ராஜ ராஜாக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய பட்ட பகலிலே நட்ட நடுவிலே சட்ட சபையிலே அன்று சபதம் செய்தாயே.
ஆமாம் அண்ணா.
அடே துரியோதனா, உன்னுடைய தொடை முறிந்து அந்த உதிரத்தை வாரி என் சிரசிலே என் கூந்தலிலே த எண்ணெயாக தடவுவேன்.
அவன் இறந்த பிறகு நான் எப்படி முடி சூடுவேன் என்று நான் சபதம் எடுத்தேன் அண்ணா.
அந்த சம்பங்கி எண்ணெயா அவன் ரத்தத்தை வாரி எண்ணெயா தடவணும் கூந்தல்ல. அவனுடைய பவளக்கொடி எறும்பு எடுத்து சீப்பாக சீவுவேன், அவன் குடலை எடுத்து புஷ்பமாக சூடுவேன் என்று சத்தியம் செய்தாய் அல்லவா? அதோ தொடைமிருந்து இறந்து கிடக்கிறான் துரியோதன பார்.
அண்ணா, என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது. எந்த ஒரு இறந்த சடலமாக இருந்தாலும் தன் கரத்தில் உள்ள விரல்களை பிரித்துதான் கிடக்கும். ஆனால் அவன் கரத்தை மூடிக்கொண்டு இருக்கிறான் அண்ணா. அதற்கு காரணம் என்ன அண்ணா?
காரணம் என்ன தெரியுமா? அரவின் மருகனையும் அர்ஜுனா ஜபமும் பரிபுரணார் சேனாபதியும் கிளைவி விதுரன் உள்ளும் முன்தாரா வழியும் ஐந்து விரல் முடக்கிற்றம்மா. அவன் என்ன நினைச்சிருந்தான்? அரவின் மருகனையும் கர்ண நாகக்கணை வைத்திருந்தான். அர்ஜுனனை கொல்லுவேன் என்று அஸ்வசேன நாகக்கணை அந்த நாகக்கணையை மறுமுறை ஏவி இருந்தால் அர்ஜுனன் எழுந்து விட்டிருப்பான், இந்த நாட்டை நான் ஆண்டிருக்கலாம். அது நடக்காம போச்சே. ஆற்றோனா ஜபமும் பிராகிருத முனிவர் நமக்கு சொல்லிக் கொடுத்த அமிர்த சஞ்சீவனி என்று சொல்லக்கூடிய மந்திரம், அந்த மந்திரத்தை மூன்றே முக்கால் நாழிகை நான் சமந்த பஞ்சக மடுவிலே உரு கொடுத்து உருவேற்றி விட்டு இருந்தால் இறந்த சேனையெல்லாம் எழுந்து விட்டு இருக்கும். அத கிருஷ்ண சூட் செய்து அழிச்சிட்டாரு. ஆகையினாலே அந்த எண்ணம் நிறைவேறாமல் போய்விட்டது அப்படின்னு அவன் நினைச்சான். பரிமுகனார் சேனாபதி. பரிமுகன்னா அஸ்வத்தாமா. அஸ்வத்தாமனுக்கு அந்திமத்துல சேனாதிபதி பட்டம் கொடுத்தேன். அவனுக்கு முதலிலே சேனாதிபதி பட்டம் இருந்தால் கொடுத்திருந்தால் இந்த யுத்தம் எப்பொழுதும் முடிஞ்சிருக்கும், நான் ஜெயிச்சிருப்பேன். கிளை விதுரன் வில்லும் கிருஷ்ண சூது செய்து விதுரன் வீட்டுக்கு விருந்து போய் எனக்கு கோபத்தை ஊட்டி பிறகு என் வீட்டுக்கு வந்து விருந்து உண்டதனாலே என் வீட்டுக்கு வராமல் அவன் வீட்டுக்கு போனானே என்று கோபம் கொண்டு விதுரனை கேவலமாக பேசினேன். அவனும் நடக்கப் போகும் பாரத யுத்தத்திலே கலந்து கொள்ள மாட்டேன் என்று யாராலும் வெல்ல முடியாத அந்த வில்லை ஒழித்து விட்டார். அதனால அந்த வில்லு மட்டும் ஒழியாம இருந்திருந்தால் விதுரன் என் பக்கம், என்னுடைய சிற்றப்பா விதுரன் என் பக்கம் இருந்திருந்தால் நான் வெற்றி பெற்றிருப்பேன். முன்தாராவதியும் அரவானை நான் களப்படைக்கு ஒப்புவித்து எப்படியோ அவனை ஒப்புக்கொள்ள செய்து அமாவாசை என்று நான் களப்பொழி வீரமாங்காலுக்கு இந்த போர்க்களத்திலே களப்பொழி கொடுக்க அரவானை ஒப்புக்கொள்ள வைத்தேன். அவனும் வருகிறேன் என்று சொல்லியிருந்தான். ஆனா இந்த கண்ணனாகிய கிருஷ்ணன் அமாவாசையை முதல் நாளை திரட்டி வைத்து அரவானை அவன் பலி கொடுத்து விட்டான். அந்த களப்படி அரவானை நான் கொடுத்திருந்தால் ஜெயித்திருப்பேன் இந்த பதினெட்டாம் பதினெட்டு நாள் யுத்தத்திலே அப்படி என்று இந்த துரியோதனன் மனசுல நினைச்சிருந்தாமா. அதான் இந்த கை அரவின் மறுகணையும் ஆற்றுணா ஜபமும் பரிமுகனார் சேனாபதியும் கிணை விதுரன் வில்லும் முன்தாராவலியும் ஐந்து விரல் முளைக்கற்றம்மா.
அப்படியா அண்ணா?
ஒருவேளை இந்த அஞ்சும் நடந்திருந்தா அவனை எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னு நினைக்கிறியா?
ஆமாம் அண்ணா.
அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது அந்த நாகக்கணையை ஒரு கணைக்கு மேல் மறுகணை ஒருவேளை கர்ணன் விட்டிருந்தால் நான் சும்மா இருப்பேனா? அர்ஜுனுடைய பாசுபத கணையை விடுத்து அந்த நாகக்கணையை தகர்த்திருப்பேன். ஓஹோ, ஒரு விரல் விட்டுட்டானா?
ஒரு விரலை விட்டு விட்டான் அண்ணா.
எனக்கு இகழ்ந்து தெரியும். ஓ, இதுக்கும் ஒரு ஐடியா கண்ணை வச்சுங்கிறான் அப்படின்னு என்னை கேவலமா நினைக்கிறான். ஆத்மனா ஜபமும் அந்த தண்ணீரிலே இருந்து ஒரு கொடுத்திருந்தானே ஜபம், அந்த மந்திரம் பலித்திருந்தா நான் என்ன பண்ணியிருப்பேன் தெரியுமா?
என்னன்னா செய்திருப்பீர்?
வீமனிடத்திலே ஒரு வெல்ல முடியாத கதை, அந்த கதையை எடுத்து, அது ஒரு சமயத்திலே வீமன் குழந்தையாக இருக்கும் பொழுது யமதர்மன் வீமனை பார்க்க வந்து அது அந்த கதை போட்டுவிட்டு போய்விட்டார். இது சிறந்த கதை என்று வீமன் சிறு வயதிலிருந்தே அதை பயிற்சி எடுத்து வைத்திருக்கிறார். அது யமதர்மன் கையில் இருந்த கதை. அந்த கதையை எடுத்துக்கொண்டு யுத்த களத்தில் புகுந்தால் எத்தனை சேனைகள் உயிர் பெற்றிருந்தாலும் வீமன் கொன்னுடுவான். பத்தியா? ஓ, இதற்கும் கண்ண ஒரு யோசனை வைத்திருக்கிறான் அப்படின்னு ரெண்டாவது வரலையும் விட்டுட்டான். பரிமுகனார் சேனாபதியும், அதாவது அஸ்வத்தாமனுக்கு முதலிலே பட்டம் சேனாதிபதி பட்டம் கொடுத்திருந்தால் வென்றிருக்கலாம் என்று நினைத்தான் அல்லவா? அப்படி அவன் பட்டம் கொடுத்து அனுப்பியிருந்தாலும் ஆசுகன் சேய் தண்டம், அதாவது ஈட்டி எறிவதிலே சிறந்தவன் தர்மராஜா, சிறந்த வீரர். அவர் கையிலே ஒரு வெள்ளை யானையை அவரை அமர்த்தி அவர் கையிலே ஈட்டியை கொடுத்திருந்தால் அந்த பரிமுகன் என்று சொல்லக்கூடிய அஸ்வத்தாமனை வென்றிருக்கிறார். மூணாவது பரிமுகன் தான். கிழமை விதுரன் வில்லும், விதுரன் வில்லுக்கு இணையானது யார் இந்த உலகத்திலே யாருமே கிடையாது. ஒருவேளை விதுரன் சண்டையை சண்டைக்கு வந்திருந்தால் துரியோதனன் விதுரனை கேவலமாக பேசாமல் அவர் வில்லை ஒடிக்காமல் இருந்து அவர் யுத்தத்துக்கு வந்திருந்தால் சகாதேவனுடைய ஞானவாள் ஒன்று இருக்கிறது. அந்த ஞானமே வடிவாகிய சகாதேவன் ஞானவாளை கொண்டு அந்த வில்லை எதிர்க்க செய்திருப்பீர். முன்தாரா பலியும் அந்த களப்பலி அரவானை நாம் கொடுத்திருந்தால் வென்றிருக்கலாம் என்று நினைத்திருந்தார். ஒருவேளை இவன் களப்பலியை கொடுத்திருந்தாலோ நகுலனிடத்திலே ஒரு குதிரை இருக்கிறது, அடங்காத குதிரை. அந்த நகுலன் குதிரை கொண்டு அதை முறியடித்திருப்பான் நகுலன்.
ஆ, பார்த்தாயா? ஓ, கிருஷ்ணன் இதற்கு எல்லாவற்றுக்கும் ஒரு ஒரு யோசனை செய்து வைத்திருக்கிறார் அப்படி என்று மடங்கி ஐந்து விரலும் நீங்கிவிட்டன. இதோ துரியோதன் வீர சொர்க்கம் அடைகிறான். கோவிந்தா!
அண்ணா, அரியோர் பெரியோர் வீட்டிற்கும் இந்த சபையில் நான் எப்படிப்பட்ட சபதத்தை மேற்கொண்டேன்?
ஆமா,
அந்த பாவி துரியோதனனை கொன்று அவன் மண்டையோட்டை எடுத்து நானும் கண்ணாடியாய் பார்த்துக் கொள்வேன். மண்டையோட்டை எடுத்து நானும் கண்ணாடியாய் பார்த்துக் கொள்வேன். மார்பேலும்பை எடுத்து நானும் சீப்பாகத்தான் வாரிக் கொள்வேன். குதிரை கையை எடுத்து நானும் எண்ணெயாக பூசிக்கொள்வேன். அண்ணா, இப்படிப்பட்ட சபதத்தை நான் மேற்கொண்டேனே. அவரவர் செய்த சபதத்தை நிறைவேற்றி விட்டார்கள். நான் செய்த சபதம் நிறைவேறும் நாள் என்னால் அண்ணா?
என்னால் தான்மா சபதத்தை எப்பொழுதே நிறைவேற்றலாம்.
அப்படியா
அதற்காக தான் நான் இவ்வளவு நேரம் காத்து கிடக்கிறேன்.
அண்ணா? இந்த துரியோதனன் யார்?
உட்காருமா.
அட பங்காளியாய் ஒன்றானோம் பாவி என் துரியோதனன். பங்காளியாய் ஒன்றானோம் பாவி என் துரியோதனன். அண்ணா, ஆயிரம் தான் அடிச்சாலும் புடிச்சாலும் அங்காளி பங்காளி ஒன்னாயிடுவாங்க. வாழ வந்த பெண் எனக்கு தான் நஷ்டம். அரசனுடைய மார்பிலே நின்று நான் பூ முடித்தால் என் கணவர் தர்மர் மார்பிலே நின்று பூ முடிப்பதற்கு சமம். அந்த அரசன் மார்பிலே நின்று பூ முடிவதை விட இந்த அத்தி மர பலகையிலே நான் நின்று பூ முடிகிறேன் அண்ணா. அதற்குண்டான வேலை ஆகட்டும்.
ம், உட்காருமா.
நல்லா பூத்தோ பூத்தோ.
அப்புறம் அம்மா, உன் பவளக்கொடி எலும்பு சீப்பா சீவரம்மா.
உட்காரு உட்காரு உட்காரு.
கூந்தல் முடித்தாளே பாஞ்சாலி.
வீடாடு பாஞ்சாலம் எக்கி எந்த நீயும் ஒரு பெண் பிறந்தார் ஒரு வில்லனை வளைப்பவர் தனக்குமே நிச்சயம் தருவன் என்றார். வனக்கிளிப்ப கதம்ப நெறி குங்கும வசந்த நெறி மதிரூப பாஞ்சாலி. இந்தா
அந்த சீனை போய் தூக்கணும்.
தூக்கு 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 தூக்கி போங்க. பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, நாடக கலாரசி பெருமக்களே, பாஞ்சாலி கூந்தல் முடிப்பு என்று சொல்லக்கூடிய இந்த நாடகம் இத்துடன் நிறைவு பெறுகிறது.
நானே நானா எதுக்கா நானா எதுக்கு
துரியோதன வீரப்பட்டம் பாஞ்சாலி கூந்தல் முடிப்பு அல்லது மகாபாரதத்திலே பதினேழாவது நாள் யுத்தம், பதினெட்டாவது நாள் யுத்தம்.
நீங்களாம் போகணும், போய் வாங்க.
இந்த நாடகம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. இந்த நாடகத்தை ஆசிரியர்களும் பாடல்களும் கண்ணால் பார்த்தவர்களும் காதால் கேட்டவர்களும் சாலோக சாமீப சாரூப சாமீப என்று சொல்லக்கூடிய நான்காம் படி சீரர்களுக்கும் என் இஷ்டகுல தேவதை நாராயணனை வணங்கிக் கொள்கிறேன். இந்த புண்ணிய பூமியிலே ஒரு நாள் இரவு நாடகம் நடத்த வாய்ப்பளித்த அத்துணை கலை உள்ளங்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் எங்கள் எறையூர் முத்தமிழ் நாடகமன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு அறுசுவை உணவு உணவு அளித்த அன்போடு அன்பு நெஞ்சங்களுக்கும் ஒளி ஒளி மிக சிறப்பாக செய்து தந்த ஒளிபெருக்கி நிலையத்தாருக்கும் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் பிரியா விடைபெறுகிறோம். நன்றி.
வசந்தகால கோலங்கள் மாறி நின்ற கண்ணூர்கள் கலைந்திடும் கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்தகால கோலங்கள் மாறி நின்ற கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்தகால கோலங்கள்.